சின்னவங்களோ பெரியவங்களோ உடல் வந்து சீக்கிரம் சோர்வாயிடுதா, இந்த ஒரு லட்டு சாப்பிட்டீங்கன்னா போதும். இது அதுக்கு மட்டும் தான் நல்லதான்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. நம்மளுடைய ஹேர் ஃபால் வந்து கண்ட்ரோல் ஆகும். அதுக்கப்புறம் ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது, போனுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நேத்ரா டென்த்து படிக்கிறா, ரொம்ப நேரம் கண் விழிச்சு படிக்கணும், சோர்வாயிடுவா. அவளுக்காகவே இதை நான் பண்ணுறேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு பாதாம், பிஸ்தா, வேர்க்கடலை, ஆளி விதை இது நல்லா கொஞ்சம் வறுபட்டதுக்கு அப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு எள்ளு சேர்த்து வறுத்து வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ஆல்ரெடி வறுத்து வச்சிருக்க தர்பூசணி விதையும் பூசணி விதையும் லைட்டாக சூடு பண்ணிட்டு இதுலேயே சேர்த்துக்கிறேன். இது கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கசகசா வறுத்து அதையும் வேற ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். பதினஞ்சுலேருந்து இருபதுக்குள்ள அத்திப்பழம், இது கூடவே அதே அளவு பேரிச்சம்பழம் சேர்த்து அரைச்சிக்கலாம். ஒரு பேனில் நெய் விட்டு அரைச்சி விழுத இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நட்ஸ் எல்லாம் ஆறிடுச்சு, அதையும் அரைச்சி இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுலாம். இன்னொரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாங்க. லோட்டஸ் நட்ஸ் அண்ட் பைட்ஸ்ங்கிற இன்ஸ்டாகிராம் பேஜில் தாங்க நான் இது எல்லாமே ஆர்டர் பண்ணியிருந்தேன். இவங்க கிட்ட ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் வந்து சூப்பராக இருந்து கிவி கொஞ்சம் பொடியாக கட் பண்ணி, அப்புறம் டூட்டி ஃப்ரூட்டியும் கொஞ்சம் பொடியாக கட் பண்ணி இதில் நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான், வெது வெதுப்பான சூடிலே லட்டு பிடிச்சி எடுத்திங்கன்னா சூப்பராக இருக்கும். நீங்களும் தேவைப்பட்டால் யூஸ் பண்ணிக்கோங்க. இவங்களோட இன்ஸ்டா பேஜும் வாட்ஸ்அப் நம்பரை ஸ்க்ரீனில் கொடுக்குறேன்.